ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலைல சாப்பிட்டீங்களா? இங்கே பாருங்க, ஏறுறதையும் ஏறிட்டு இந்த பனங்கா மண்டையன் இறங்க முடியாமல் எவ்வளோ அல்லோல் பட்டுட்டு நிற்கிறான் பாருங்க. ஏன்னா அந்த மரத்தில் டக்குன்னு குதிச்சிடலாம். ஏன்னா இறங்கு, பார்த்து இருங்க, பார்த்து இருங்க. அம்மாடி, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? முள்ளுப்பா. இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக வாட்ச் வாட்ச் வாட்சா முள்ளு முள்ளாக இருக்கும் இந்த வாரகை ஃபுல்லாக. எல்லாம் இந்த பொறுக்கி பொன்னம்பலம் செஞ்ச வேலை தான். அந்த இருக்கான் பார்த்தீங்களா, இவன் தான் அவனை பிடிச்சி மேலே ஏற்றி விட்டான். பாரு ஓடுறது பாருங்க, ஒன்றும் தெரியாத ஓட்டம் ஓடுறான் பாருங்க. ஏய், நீ என்னென்ன வேலை பார்க்குற நீ? அம்மாடி, காலையில் எந்திரிச்ச உடனே சேட்டைப்பா, செம்ம சேட்டை காலையில். பாவம் அவங்க அம்மா காலையில் எந்திரிச்ச உடனே இவங்க பின்னாடியே நிற்கிறான் அந்த குழந்தைங்கள விட்டுட்டு. இப்போ நான் தான் கொண்டு போய் இப்போ தான் கொண்டு போய் அங்கே விட்டுட்டு வந்தேன். பாவம் அதுங்க பால் குடிக்க வேணாமான்னு சொல்லிட்டு போய் விட்டுட்டு வந்தேன். இது என்னமோ பச்சை குழந்தைங்க, இதுங்களுக்கெல்லாம் சாப்பிடவோ தெரியாது, அதனால அம்மா பின்னாடியே நிற்கிறாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் உங்கள் மேலே தான்டா அவளுக்கு ரொம்ப பாசம் அதிகமாக இருக்குது. என்ன பண்ணி தொலைகிறது? பார்க்குற பார்வையை பாரு, ஒன்றும் தெரியாத குட்டான் மாதிரி. ஒன்றும் தெரியாத குட்டானா நீனே? ஆ, குட்டி குட்டான் குட்டி குட்டான் குட்டி குட்டான் குட்டி குட்டான் குட்டி குட்டான். பார்க்குற பார்வையை பாருங்க. ம் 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 இதை பாருங்க, நானும் தான் பார்ப்பேன், நானும் தான் குறு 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 குறுன்னு பார்ப்பேன் அப்படின்ட்டு. ஆ ஒன்றா ஒரு மட்டை மட்டை கிடச்சா முடிஞ்சு போச்சு. மட்டை தேங்காய் அது இருந்துச்சுன்னா போதும். இந்த கொல்லையில் செம்ம வேட்டை. அடுத்த மூணு பேர் வரானுங்கடா, சேர்ந்து ஒன்றா சேர்ந்து கும்மாளம் அடிங்கடா, ஜாலியாக ஜிங்கி ஜிங்கின்னு கும்மாளம் அடிங்க. இப்போ கூட அவங்க பெருசாக ஒன்று கொஞ்சம் பெருசாகிட்டாங்கன்னா இவங்களோட சேர்ந்து ஜாலியாக கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. அம்மா, ஃபைட் சீன் பயங்கரமான ஃபைட் சீனாக இருக்குது. எங்கே போகிறானுங்க? ஆஹா, ஒருத்தவன் பாத்ரூம் போக போகிறான். இவருக்கு பாத்ரூம் போகிறதுக்கு குழி நோண்டிலாம் பாத்ரூம் போக மாட்டார், அந்த இலையில தான் உட்காந்து ஜல்லுன்னு போயிட்டு வந்துடுவார். ஜிங்குடி. ஆ, ரெண்டு துருவமும் இப்படி அப்படியும் பார்க்குதே, ஒன்று பதுங்கி பார்க்குது. இதோ பாருங்க, ஓடு ஓடு ஓ சண்டை. எப்போ இப்படியே சண்டை போட்டுக்கிட்டு தான்ப்பா அந்த மரத்தில் போய் ஏறிட்டாங்க. ஏறிட்டு இவன் இறங்கி ஒடியாந்துட்டான். பாவம் சின்ன பிள்ளை மாட்டிக்கிச்சு, எப்படி குதிச்சு பாருங்க டம்முன்னுக்கிட்டு. ஏய் என்ன என்ன உனக்கு என்னன்னு கேட்குறேன். ஆளை பாரு, குறு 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 குறுன்னு. இது உள்ளக்கு என்னென்ன கிடக்குதோ யாருக்கு தெரியும். டேய் பி கேர்ஃபுல், நான் என்ன சொல்லிக்கிட்டேன்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம்.